சனியினுடைய பெயர்வில் ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள்ளாக சனி பகவான் பெயர்வு பெறுகிறார். இப்போ நீங்கள் மிதுன ராசிக்காரங்க இதில் கண்ணாருங்க, ஜெயிச்சிருவீங்க. இந்த பத்தாம் இடத்திற்குள்ளாக சனி வருவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழில் செய்கிறவங்க மட்டும் ஒரு முறை உங்கள் ஜாதக தசாபுக்தியும் சரியாக இருக்குன்னா மட்டும் இந்த பத்தாம் இடத்து சனியினால இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆண்டு காலகட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முப்பது வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் பத்து சதமானம் தான். அந்த பத்து சதமானத்துக்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் சனியினுடைய பெயர்வில் ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள்ளாக சனி பகவான் பெயர்வு பெறுகிறார். இந்த பத்தாம் இடத்திற்குள்ளாக சனி வருவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலவற்றுக்கு நன்மை, சிலவற்றில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கின்ற அதி அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் ஒன்பதுக்கு அதிபதி பத்தாம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இந்த ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை சம்பள உயர்வுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரியான உத்தியோகம் சார்ந்த ஒரு அடுத்த கட்ட நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, அல்லது ஏற்கனவே இப்போ தான் ஆரம்பித்த தொழில் ஸ்டார்ட் அப்பிங்கில் இருக்குது, நல்லா நகரல அப்படிங்கிறவங்களுக்கு உங்கள் உழைப்பின் மூலமாக அந்த தொழிலை நல்ல நிலைக்கு நகர்த்துவதுன்னு சகலத்திலும் மேன்மையை வழங்குவது மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இந்த பத்தாம் இடத்துல சனி வர்றது மிதுன ராசி நேயர்களுக்கு. ஸோ அடுத்த ரெண்டு ரெண்டரை வருஷம் வந்து வேலை தொழில் வேலை தொழில் கண் என்ன சொல்கிறதுங்க, நம்ம பெரும் முன்னோர்கள் சொன்னாங்க இல்லையா, கர்மமே கண்ணா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கடமை எதுவோ அதுலேயே கண்ணா இருங்க. இப்போ நீங்கள் மிதுன ராசிக்காரங்க இதில் கண்ணா இருங்க, ஜெயிச்சிருவீங்க. தொழில் வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய திறமைக்கு சோதனைகள் வரும். நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி, கூடுதலாக பணிச்சுமை இருக்கிற மாதிரி, கூட வேலை செய்கிறவங்களோட அடிக்கடி முட்டிக்கிற மாதிரியான எல்லா சூழல்களும் இங்கே ஏற்படும். அதெல்லாம் தாண்டி வெற்றியடைந்து வருவீர்கள், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த தொழில் செய்கிறவங்க மட்டும் ஒரு முறை உங்கள் ஜாதக தசாபுக்தியும் சரியாக இருக்குன்னா மட்டும் தொழிலில் முதலீடுகள் பெரிதாக போடுங்க. சரிங்களா? இந்த பத்தாம் இடத்து சனியினால் இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் ஆக்டிவேஷன் ஆகலை. ஆனாலும் உங்கள் ஜாதகப்படி தசாபுக்திகள் சரிவர நடந்ததுன்னா திருமணமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதை பத்தாம் இடத்து சனி தடை செய்யாது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடணும். எங்கே நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படின்னா ஒரு ரெண்டு இடம் தாங்க. ஒன்று, தொழில் சார்ந்த அதிக விரயங்களை ஏற்படுத்திடுவீங்க அகலக்கால் வச்சு, அதை பண்ணக்கூடாது. ரெண்டாவது, படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் அவ்வப்போது மந்தத்தன்மை ஏற்படும் சனியின் பார்வையினால். அந்த மந்தத்தன்மையை கொஞ்சம் குறைச்சிக்கிட வேண்டியது அவசியம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் அடிக்கடி ஏற்படும். அந்த கருத்து முரண்பாடுகளை விட்டு கொடுத்து நகர்ந்தால் வாழ்க்கை ஓடும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். இதை வச்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. அதாவது இந்த சனி பெயர்ச்சி பொருளாதார வாழ்க்கை, தொழில் வாழ்க்கைக்கு சிறப்பு, ஆரோக்கிய வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் கொஞ்சம் சிறப்பு குறைவானது. அதில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதே போல் ஒரு சிலர் இந்த அரசியலில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில முக்கியமான கௌரவம், அந்தஸ்து, கௌரவ பட்டங்கள், மதிப்பு, மரியாதை, புதிய பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். ஆக இதற்கெல்லாம் நல்ல மேன்மையான ஒரு காலகட்டம். இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, தினசரி கூலிக்கு வேலை செய்கின்ற நண்பர்கள் ரெண்டு நாளைக்கு வேலை இருக்கும், ரெண்டு நாளைக்கு வேலை இருக்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கெல்லாம் அந்த ரெகுலர் கமிட்மெண்ட்டாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். ஆனால் உங்களுடைய உழைப்பை உறிஞ்சக்கூடிய காலகட்டம். பார்த்து உழையுங்கள், சரியான இடத்தில் உழையுங்கள், வெற்றி உறுதி. ஆக அனைத்து மிதுனராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.